Welcome to Jane quiz. இப்போ நம்ம computer based exam TNTET paper 2 வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் 5. இது வரைக்கும் பார்ட் 4 வரைக்கும் பார்த்துருக்கோம் தமிழ் கொஸ்டின்ஸ். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புறநானூறு உவேசாவால் அச்சில் பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1894. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது. ஆன்சர் ஆற்று நீர் பொருள்கோள். வள்ளி படித்தாள் இலக்கண குறிப்பு அறிக. ஆன்சர் முற்றெச்சம். பாரதமணி, பாரத தேவி ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் கு. ப. ராஜகோபாலன். வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் நின்மை இல்லையோர் செருணரின்மையால் என்று சிறப்பிக்கப்படும் நாடு. ஆன்சர் கோசலை நாடு. பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் கூடை வேய்ந்தான். அத்திமாலை அணிந்த மன்னன் யார்? ஆன்சர் சோழன். டேஸில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆன்சர் அளபெடை. நேற்று பிளஸ் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் நேற்றிரவு. இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வரும் சொல். ஆன்சர் உரிச்சொல். முனைவர் ச. ரா. அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் சிறந்த நூலகர். முற்றியலுகர சொல் எது? ஆன்சர் புகு. மு. மேத்தா சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆமந்திரிகை என்பது. ஆன்சர் இடக்கை வாத்தியம்.
தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே என கூறியவர்? ஆன்சர் ராமன். வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ என்பதில் இடம்பெற்றுள்ள உவமை? ஆன்சர் பயன் உவமை. மரபு நிலை திரிபின் பிறிது பிறிதாகும் என கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி? ஆன்சர் கால வழுவமைதி. ஜெகன் மோகினி என்ற இதழை நடத்தி வந்தவர் யார்? ஆன்சர் வை. மு. கோதைநாயகி. திராவிட மொழி குடும்பம் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3. சரியான தொடரை கண்டறிக. ஆன்சர் எழுதும்படி சொன்னேன். எத்திசையில் இருந்து வீசுகின்ற காற்றை கோடை என்பர்? ஆன்சர் குடகு. 14 நரம்புகளை கொண்டது. ஆன்சர் சகோட யாழ். பழங்கால எழுத்தாணி வகைகளுள் தவறானது? ஆன்சர் சீரெழுத்தாணி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு இக்குறட்பாவில் பயின்று வரும் தொடையின் பெயர் என்ன? ஆன்சர் எதுகை. சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். கண்ணெழுத்துப் படுத்த எண்ணும் பல்பொதி என்னும் பாடலடி வரும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி பலருக் கெட்டாதென்னும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் குலோத்துங்கன்.
யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத இக்குறட்பாவில் சீர்களை நிரப்புக. ஆன்சர் வாறு. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? ஆன்சர் தேவாரம். ஈவினிங் பேஜில் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்கலாம். பூ என்னும் பெயர் முன் டேஸ் மிகும். ஆன்சர் வல்லினத்தோடு மெல்லினமும். பொருத்துக. காமராசர் பதவியை துறந்தார். எனது வீடு. குடைக்கு கம்பி. கம்பரால் இயற்றப்பட்டது. மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை. காமராசர் பதவியை துறந்தார். இரண்டாம் வேற்றுமை. எனது வீடு. ஆறாம் வேற்றுமை. குடைக்கு கம்பி. நான்காம் வேற்றுமை. கம்பரால் இயற்றப்பட்டது. மூன்றாம் வேற்றுமை. Answer option C. இன்றைய பட்டிமன்றம் என்ற சொல் பட்டி மண்டபம் என்னும் சொல்லாக முதன் முதலில் கூறப்பட்ட நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். கூம்பொடு மீப்பாய் களையாது என்னும் அடி இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை மனிதர்களிடம் இருந்தது என்று கூறும் நாடக ஆசிரியர் யார்? ஆன்சர் காரல் கபேக். மபொசி என்பவரின் விரிவாக்கம். ஆன்சர் மயிலாப்பூர் பொன்னுசாமி மகன் சிவஞானம். நவிலல் என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் சொல்லல். முதலாம் இராசராச சோழனின் ஆட்சி காலம் யாது? ஆன்சர் 11ஆம் நூற்றாண்டு. தங்கத்திலே பூ இழைத்து இவ்வரியில் இழைத்து என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் பதித்து.
பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் நிலப்பகுதி. ஆன்சர் முல்லை. யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே இப்பாடலாசிரியர். ஆன்சர் பிசிராந்தையார். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும் என்று பாடியவர். ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே என பாடியவர் யார்? ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. குடும்பம் என்ற சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல். ஆன்சர் திருக்குறள். விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் லிவியன் வாட்சன். செய்யுள்களுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். பிராபல் இணையான தமிழ்ச்சொல். ஆன்சர் உவமை. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா? ஆன்சர் கண்ணதாசன். தமிழ்விடு தூது சுட்டும் வண்ணங்கள் எத்தனை? ஆன்சர் 100. செறிவு எனப்படுவது? ஆன்சர் கூறியது மறாமை. வாளால் அறுத்து சுடினும் என்ற வரிகள் மூலம் பழங்காலத்தில் அறுவை சிகிச்சை முறைமை இருந்ததை விருந்தோந்துபவர். ஆன்சர் குலசேகர ஆழ்வார். சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும் குறுக்கம் எது? ஆன்சர் ஔகார குறுக்கம்.
பூவின் நிலைகளில் செம்மல் எந்த நிலையை குறிக்கும்? ஆன்சர் பூ வாடின நிலை. கொடையும் நட்பும் எவ்வேற்றுமைக்கு உரியது? ஆன்சர் நான்காம் வேற்றுமை. இரு வேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது எவ்வகை அணி? ஆன்சர் பொருள் வேற்றுமை அணி. பிழையற்ற சீரை தேர்ந்தெடுக்கவும். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் டேஸ் வார். ஆன்சர் பிழைத்தொழுகுவார். சந்த கவிமணி என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் தமிழழகனார். தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் கூகை கூவும். கூற்று 1. டா கரத்தை அடுத்து நாகரம் டா இன்னகரம் என்றும் அழைக்கப்படும். கூற்று 2. ரா கரத்தை அடுத்து நாகரம் ரா இன்னகரம் என்றும் அழைக்கப்படும். ஆன்சர் கூற்று 1, 2 தவறு. மூவேந்தர் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் சிலப்பதிகாரம். இப்போ வரைக்கும் நம்ம பார்ட் 5 வரைக்கும் TNTET Tamil questions பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.